நிறைவுரையாற்றுவார்கள். அதற்கு பிறகு இஷாவுடைய ஜமாத் நடைபெறும். நிகழ்ச்சியின் முடிவிலே இரவு உணவு ஏற்பாடு உண்டு. அது தபர்ருக்காக பார்சலாக வழங்கப்படும். ஹஜ்ரத் பேசியது இன்ஷா துவக்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والغفران نافذ الغيب والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحكيم: بسم الله الرحمن الرحيم. وتلك الأيام نداولها بين الناس. وقال النبي صلى الله عليه وسلم: كما تكونون كذلك يعرض عليكم أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க இந்த நிறைவு நிகழ்ச்சியுடைய தலைவர் சென்னை மாவட்ட ஜமாஅத்துல் மாவட்டத்துடைய தலைவர் ஹஸரத் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே பல்வேறு கோணங்களில் மிக அழகான செய்திகளை மக்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து நிறைவு செய்திருக்கக்கூடிய கண்ணியமிக்க உஸ்மானியா அவருடைய முதல்வர் சங்கைக்குரிய ஹசரத் பெருமதி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய சங்கைக்குரிய உஸ்தாதுமார்கள், அன்பான மாணவ கண்மணிகள், அதில் நேரம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கேட்டு குடிக்கிறேன். நான் காலையிலிருந்து இங்கே பல்வேறு தலைப்புகளிலே மிக நல்ல கருத்தரங்கமாக, பட்டிமன்றமாக, ஒரு அறிவின் மன்றமாக பல்வேறு கோணங்களில் உரையாற்றிய கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, உஸ்மானிகள் பேரவை ரொம்ப ஆர்வத்தோடும் ஈடுபாட்டோடும் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கூட்டத்தை கபூல் செய்திருக்கிறார். என்னுடைய பயன்பாடுகளை நிறைவாக்கி அருள் புரிவானாக. தேர்தல்னு எனக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார். எனக்கு தலைப்பு வந்து தேர்தல். இது ஏன் எனக்கு இந்த தலைப்பு கொடுத்துருக்குறாங்க தெரியல. எனக்கு தேர்தல் சம்பந்தமா இதுவரை எங்கேயும் நான் பேசி கேட்டிருக்கிறாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல. புதுசாக தேர்தல் தலைப்பு கொடுத்துருக்குறாங்களே, அது நம்ம பிள்ளைங்க நம்மளை பற்றி தெரிஞ்சுதான் கொடுப்பாங்க. இது என்னத்தை தெரிஞ்சு கொடுத்துருக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் தேர்தல் தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஆன்மீகத்திற்கு அவர்கள் சிறந்த வழிகாட்டியோ, ஆன்மீகத்தினுடைய உச்சமான வழிகாட்டுதல் ஸல்லல்லாஹு வாழ்க்கையில் ஒன்று எடுக்கிறதா இருந்தா மேராஜ் தான். ஆன்மீகத்தினுடைய உச்சமான வழிகாட்டியோ அதே போல் ஹிஜ்ரத் என்பது அவருடைய அரசியல் வழிகாட்டுதல். ஹிஜ்ரத் என்பது அவருடைய அரசியல் வழிகாட்டுதல் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. நாம விரும்பினாலும் சரி விரும்பாட்டாலும் சரி அரசியல் நம்ம கூட இருந்துகிட்டே தான் இருக்கும். இல்லை எனக்கு அரசியல் பிடிக்காது, அரசியல் எனக்கு ஒத்துக்கிறாது, அது ஒரு சாக்கடை, நல்ல மனுஷன் போற இடமா அசரத்து அப்படின்லாம் நாம சொன்னாலும் சரி, அரசியல் வந்து நம்மை விட்டு நீங்காது. காரணம், ஒரு ஊறுகாய் பொட்டத்தில் பொட்டலத்துல கூட அரசியல் இருக்குது. ஒரு ஊறுகாய் பொட்டலம் வாங்குறீங்கன்னு வைங்க, அதுலயும் கூட அதுக்கு வரி ஓடணுமா அது போடாம இருக்கணுமாங்கிறது அதுவும் அரசியல் தான். அதனால அரசியலை விட்டு நாம் நீங்கி இருக்கக்கூடிய நிலை என்பது நிச்சயமாக இல்லை. அரசியலை நாம் புறக்கணித்தால், நான் சுருக்கமா சில வார்த்தைகள் தான் சொல்றேன், அரசியலை நாம் புறக்கணித்தால் நாம் யாரை புறக்கணிக்க வேண்டுமோ அவர்கள் வசம் அரசியல் வந்துவிடும். அரசியலை நாம புறக்கணிச்சோம்னு சொன்னா யாரை நாம் புறக்கணிக்க வேண்டுமோ அவர்கள் வசம் அரசியல் வந்துவிடும். நீங்க நாட்டில் உள்ள நிலையை நம்ம பார்க்கணும். சரி, அரசியல் எனக்கு தலைப்பு கொடுத்துட்டு எனக்கு முன்னால பேசுன மூணு பேர் அரசியல் தான் பேசினா. நம்முடைய ரிஃபாய் எதிர்த்தாலும் சரி, சௌகத் அலி எதிர்த்தாலும் சரி, அது மாதிரி அபூபக்கர் உஸ்மான் எதிர்த்தாலும் எல்லாரும் அரசியல் தான். அவர் வெறுப்பு அரசியல்னு பேசினார், இன்னொரு போராட்ட குணம்னு பேசினார், இன்னொரு தொலைநோக்கு பார்வை வேணும், எல்லாரும் அரசியல் தான். இந்த சப்ஜெக்டை எல்லாரும் எடுத்து பேசி முடிச்சுட்டு கடைசியா எனக்கு ஒரு அப்படி ஒரு தலைப்பு கொடுத்துருந்தா என்னன்னு தெரியாது. அருமையானவர்களே, அதனால அரசியல் என்பது நம்முடைய வாழ்வில் ஒன்றித்து கலந்தது. அது மார்க்கம் கூடாது ஒன்றும் என்று சொல்லவில்லை. குர்ஆன் ஷரீஃப் அதை வலியுறுத்துகிறது. உலகத்துல குர்ஆனுக்குண்டான தஃசீர்கள்ல சிறந்த தஃசீர் எதுங்க என்றால் அதை பற்றி ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், அந்த காலகட்டம் தான். இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப குர்ஆனுடைய ஆயத்துகளை நீங்கள் பார்த்தால் அதற்குண்டான தெளிவை குர்ஆன் சொல்லும். அதுதான் அன்னைக்குள்ள தஃசீர்கள். நிறைய தஃசீர்கள் இருக்குது, பெரும் பெரும் பெருமக்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அந்த காலகட்டத்தினுடைய நிலைப்பாடுகள் தான் குர்ஆனை தெளிவாக நமக்கு விளக்கின்றன. அரசியல் பெறும் அதிகாரம் என்பதுதான் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு நாம் நினைத்ததையெல்லாம் சாதிப்பதற்குண்டான ஒரு காரியம். அதனால்தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே பதிமூன்று வருட காலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணித்தார்கள், கடும் முயற்சி செய்தார்கள். வரலாறு என்ன சொல்கிறது தெரியுமா? ஐநூறு பேர் மட்டும்தான் இஸ்லாமானார்கள் மக்காவில். ஆனால் மதீனா முனவ்வராவிலே பத்து வருட காலம், மக்கள் எத்தனை வருஷங்க?
சொல்லுங்க, நான் சீக்கிரம் முடிச்சிடும், பயப்படாதீங்க. மக்கால எத்தனை வருஷம்? மக்காவுக்கு பதிமூன்று வருட காலம் கடுமையாக பாடுபட்டார்கள். எந்தெந்த வழியெல்லாம் ஐநூறு பேர் தான். மதீனா முனவ்வராலே பத்து வருடம், ஆனால் ஒரு லட்சத்தி நாற்பத்தா நாற்பதாயிரத்துக்கு மேல். காரணம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போறதுக்கு முன்னால சொன்னாங்க, ரப்பி அத்கில்னி முத்கல சதுகின் வ அக்ரிஜ்னி முக்ரஜ சதுகின் வஜஅல்னி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி, மக்காவும் புகழுக்குரிய நகரம் தான், நான் போற இடமும் புகழுக்குரிய நகரம் தான். ஆனால் இனிமேல் என்னுடைய காரியம் நிலை பெறுவதற்கு நான் உன்னிடத்தில் கேட்கக்கூடிய ஒன்று என்னன்னு சொன்னா, சுல்தான் நசீரா, எனக்கு அதிகாரம் வேண்டும், எனக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும், நினைத்த காரியத்தை நடைமுறைப்படுத்துவதற்குண்டான அந்த ஆற்றல் எனக்கு வேண்டும் என்று கேட்டார்கள். கேட்டதன் காரணத்தினால் மக்கமா நகரத்திலிருந்து பதுங்கி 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 வெளியேறிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு வருஷ காலத்திலே அந்த அரபகத்தினுடைய அரசராக மாறினார். அதிகாரம் என்னவெல்லாம் செய்யும்? அரபகத்தினுடைய அரசராக மாறினார்களா இல்லையா? நான் தான் தஃசீர் எழுதுவாங்க, அலிம நபியுல்லாஹி அல்லா தாகத லிஹாதிஹில் உம்மத்தி இல்லா பிசுல்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கி இருந்தார்கள், இனிமேல் இந்த சமுதாயத்திற்கு உண்டான வழி அதிகாரம், அரசியல் அதிகாரம். அது இருந்தால்தான் இந்த சமூகத்தை மேம்படுத்த, நினைத்த காரியத்தை நடத்த, இந்த சமூகத்தினுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வுரிமையை எல்லாவற்றையும் நிலைப்படுத்த அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். கேட்டு கொடுத்ததனுடைய விளைவாக என்னென்ன சாதித்தார் என்பதையெல்லாம் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அந்த அரசியல் அதிகாரம் இருந்த காரணத்தினால் சித்திக் நாயகம் சாதித்த சாதனை பெரிய பட்டியல் இருக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எவ்வளவு பெரிய விசாலமான ஆட்சி, இதனுடைய சாதனைகள். அந்த சாதாரணமாக இருந்தவர்கள் கூட அரசியல் அதிகாரத்தில் வரும் பொழுது அவர்களிடத்தில் ஏற்பட அவர்கள் உண்டாக்கக்கூடிய சாதனைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. ஜாலூத் என்ற அந்த படையிலே, மன்னருடைய படையில் சாதாரணமான ஒரு கவன் அடிக்கும் வீரனாகத்தான் இருந்தார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தஆலா அவரை அரசராக, நபியாக மாத்திரமல்ல அரசராக ஆக்கினார். இஸ்ரவேலர்களுக்கெல்லாம் அரசராக ஆனார். அந்த பொறுப்பு வந்த நேரத்தில் எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் பல நிலைகளை சொல்லி காண்பிக்கிறார். அதிகாரத்தை கொடுத்தோம். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், ஹஜ்ரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு கொஞ்சம் துணையை அனுப்புன்னு கேட்டாங்களா இல்லையா? உங்களுடைய அண்ணன் ஹஜ்ரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை அனுப்புவோம் என்பது மாத்திரமல்ல, சனஷுத்து அதுதக பிஅஹி வ நஜஅலு லக்குமா சுல்தானன் ஃபலா யஸிலூன இலைக்குமா. உங்களுக்கு உதவியா மாத்திரமல்ல, உங்களுடைய புஜத்தை வலுப்படுத்துவோம் நாம், உங்களுக்கு நாம் அதிகாரத்தை உங்கள் இருவருக்கும் கொடுப்போம். யார் யாராலும் உங்களை தொட முடியாது. நல்லாவே சொல்லுவாங்க. அதிகாரம் வந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு இன்னைக்கு என்னென்ன நடக்குது நாட்டுல பாக்குறோமா இல்லையா? திறந்தோறும் பத்திரிகையை பார்த்தா நம்ம திருத்து வந்து தொகுத்து சொன்னாங்க பல காரியங்களை உஸ்தாமார்கள் இங்கே சகோதர மௌலவிகள் இங்கே தொகுத்து சொன்னாங்க. பீகார்ல புதுசு புதுசா அங்க உள்ள துணை முன்னாள் துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் கூட ஓட்டிலேன்னு ஆகிட்டாங்க. அங்க நாட்டினுடைய துணை முதல்வராக இருந்தவர் அவரு கூட வாக்காளர் பட்டியலில் இல்லை. இங்க என்னென்ன பீகார்ல உள்ள வாக்காளர் கூட இங்கே சேர்த்து வச்சிருக்கான். பீகார்ல தேர்தல் நடக்கும்போது மொத்தமா அடிபடிச்சு அங்க போகவும் செய்யலாம், ஆனா இங்கேயும் ஓட்டு போடுறான். தாங்கள் அரசியல் களத்தில் வெற்றி பெறுவதற்குண்டான நிலை இல்லை என்று சொல்லும் பொழுது எதிலெல்லாம் கை வைக்கிறோமோ அதுல ஊர கை வச்சிருக்கிறார். வெறுப்பு அரசியல், தேர்தல் ஆணையம் இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு இழிநிலை அடைந்து விட்டது. நீதிமன்றங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. நீதிமன்றங்களுடைய நிலைப்பாடு எல்லாருக்கும் ஒரு நீதி நடக்குதா, ஒரே காரியமாக நடக்கிறதா? நீதிமன்றங்களுடைய நிலையை பற்றி சொல்கின்ற நேரத்திலே அருமையானவர்களே, நான் ஒரு காரியத்தை சொன்னால் அது பிரச்சனையாக ஆகும். ஆனால் நீதிபதிகளுடைய நிலையை பற்றி ஒரு முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இரு முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த கோபால கவுடா சொல்றார், டெல்லியில் நடந்த ஒரு கூட்டத்தில் சொல்றார், நீதிமன்றம் தன் சுயத்தை இழந்து விட்டது. யார் சொல்றது? யார்? உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர் கோபால கவுடா டெல்லியில் நடந்த கூட்டத்தில் சொல்றார், உச்ச நீதிமன்றம் என்பது தன்னுடைய சுயத்தை இழந்து விட்டது. தேர்தல் ஆணையம், ரிசர்வ் வங்கி, அது மாதிரி தன்னாட்சி அதிகாரம் கொண்ட எல்லாம் தன்னுடைய சுயத்தை இழந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்தில் அருமையானவர்களே, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டுமில்லை, தேர்தலை அதாவது இந்திய அரசியல் என்பது தேர்தல் அரசியல் தான். தேர்தல் வழியாகத்தான் அதிகாரம், ஆட்சி நிலைப்பாடு எல்லாம். அதுல என்ன செய்யணுங்கிறது விரிவா சொல்றதுக்குண்டான ஒரு நேரம் நிலைப்பாடுங்கிறது இல்லை. ஆனாலும் கூட பெருமக்களை நாம் துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் ஜமாத் உலமா வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னாலேயே அரசியல் விழிப்புணர்வு மாநாடு என்று தமிழகம் தழுவிய ஒரு நிலையிலே ஒரு பெரிய மாநாட்டை நடத்த இருக்கிறது. அதுல வந்து நம்முடைய நிலைப்பாடு என்ன, தமிழக முஸ்லிம்கள் அது விஷயத்தில் எப்படி அணுகுமுறைகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்குண்டான ஒரு திட்டமிடுதலோடு சில நியத்து நிர்வாக ரீதியில பேசிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அது முடிவானால் அப்படி ஒரு ஒரு நிலைப்பாடு நடக்கும். அது தமிழக முஸ்லிம்களை தொலைநோக்கு பார்வை வேணும்னு சொல்லி அதுல சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி சில நிலை தொலைநோக்கு பார்வை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாற்பது சட்டமன்றத்தில் குறைஞ்சது நாம் நாற்பது உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் நம்முடைய மக்கள் விகிதாச்சாரப்படி.
ஒற்றைப்படையில் இருக்கிறார், பிச்சை ஓடுவது போல ஓடுகிறார், உள்ள ஒரு நிலை. ஏன் காரணம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு தலைவர்கள் இருக்கிறார். போன தேர்தலில் மனித சமூகத்தை ஒன்றுபடுத்துவதற்காக வேண்டி சில விதமான முயற்சிகளை இந்த தலைவர்கள்ட்ட பேசும் பொழுது ஒவ்வொரு ஆட்களும் சொல்லி முடிச்சிட்டு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆள் நாங்கள் புது கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேங்கிறார். எதுக்காக? எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காக, எல்லாத்தையும் ஒன்றுபடுத்துவதற்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். பெருமக்களே, பல நிலைகளில் பிரிந்திருக்கக்கூடிய நாம் இன்று இதனுடைய கணத்து விளங்கல், நாடு எங்க போய்கிட்டு இருக்குது, பிறப்பரசியலுடைய நிலைப்பாடு, இந்த சமூகத்தினுடைய வாக்குரிமை மாத்திரமல்ல வாழும் உரிமையை கூட அளிப்பதற்கு திட்டமிட்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே நாம் சில காரியங்களில் ஒன்றுபட்டு சிலதை செய்தால்தான் நிச்சயமாக எதிர்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மாத்திரமல்ல எல்லா தேர்தல்களையும் நாம் வெற்றி பெற முடியும். அதற்கு சில முன்னெடுப்புகளை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் முறையிடலாம். நம்ம இந்த நேரத்தில் பலகீனமாக தான் இருக்கிறோம். அல்லாஹ் பலகீனர்களின் குறைகளைத்தான் முன்னுரிமை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு ஆயத்து சொன்னாங்க இல்லையா, وَنُرِيدُ أَن نَمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ. யார் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, யார் பலகீனப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ, யார் பல நிலைகளிலும் அவர்கள் துன்பப்பட்டு கீழ்நிலையில் ஆக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் சன்மானமாக தலைமைத்தனத்தை கொடுக்க விரும்புகிறோம் அல்லாஹ் சொல்றான். ஆனா நம்ம அந்த முயற்சி நம்மள்ட்ட இருக்கணும். அந்த முயற்சி நம்மிடத்தில் இருந்தால் இந்த தலைமைத்தனத்தை பெறலாம் என்பதில் சந்தேகம் இல்லை. உஸ்மானிகள் பேரவை என்ற சிந்தனையை துவக்கி வைத்திருக்கிறது. ஒரு நல்ல முயற்சி. அருமையான பிள்ளைகளை நாம் உண்மையா பாராட்டுறோம். தமிழகத்திலே பொதுவாக எல்லோரிடத்திலும் ஏற்பட வேண்டிய ஒரு உன்னதமான ஒரு காரியத்தை நம்முடைய சந்ததிகள், நம்முடைய எதிர்காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு உயர்வான நிலைக்கான ஒரு சிந்தனையின் தொடக்கமாக இந்த காரியம், இந்த தலைப்பு பேசப்பட்டவைகள் அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எப்படி நாம் காலம்தான் கால ரசூலுல்லாஹ் சொல்லி ஆன்மீகத்தினுடைய வழிகாட்டிகளாக அதுதான் நமக்கு அசல், அதற்கு இருக்கிறோமோ அதே போல அரசியலிலும் நமக்கு வழிகாட்டுதலை அல்லாஹ்வுடைய ரசூல் தெளிவு சொல்லி தந்திருக்கிறார்கள். ரப்பிடத்தில் முறையிட வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஷ்கு இலைக்க ضعف குவத்தி வ கில்லத ஹீலத்தி. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்த பிறகுதான் மகத்தான வெற்றிகள் கிடைத்தது. யா அல்லாஹ், எங்களுடைய குவத், சக்தி, அதனுடைய பலகீனத்தை உன்னிடத்தில் முறையிடுகிறோம். தந்திரம், யுக்தி அதெல்லாம் தெரியல ரப்பே, உன்னிடத்தில் நாங்கள் முறையிடுகிறோம் கேட்டாங்க இல்லையா? அது மாதிரி நம்முடைய பலகீனத்தை சொல்லி ரப்பின் புறத்திலிருந்து உண்டான இந்த பேருதவியை நாம் பெற வேண்டும். அதற்கான திட்டங்கள்லாம் சில நம்ம வச்சிருந்தோம், ஆனா சொல்றதனுடைய நேரம் இல்லை. இனிமேலும் பேசினா அது அந்த அளவுக்கு பொருத்தமானதாக இல்லை என்பதால் சொல்லி அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பெரிய முயற்சியை நம்முடைய அருமையான உஸ்மானிகள் பேரவையினுடைய சங்கைக்குரிய உலமாக்கள் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய இந்த நல்ல எண்ணத்தை சமூகத்திலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கும், ஒரு அரசியலிலே தெளிவு ஏற்படுவதற்கும், அரசியலில் சமூகம் ஒன்றுபட்டு நிற்பதற்கும், எதிர்காலம் பிரகாசமாக ஆகுவதற்கும் அல்லாஹ் இந்த முயற்சியை காரணமாக்கி அருள் புரிவானாக. இதற்காக வேண்டி உழைத்தவர்கள், பாடுபட்டவர்கள், கலந்தவர்கள் தொலைதூரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். மொத்தமா டிக்கெட் எடுத்து பஸ் பிடிச்சு ரொம்ப தொலைதூரத்திலிருந்தெல்லாம் சங்கைக்குரிய உலமாக்கள் மற்றவர்கள் வந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் நிரப்பமான கூலியை தந்தரல வேண்டும் என்று துஆ செய்து கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.